ஜெயலலிதா ஜெய்சங்கர் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அது யார் நீ படம். அமைதியாக இருக்கும், ஆனால் ஒரு சுவையாக இருக்கும் அந்த பாட்டு. இது எழுதுனது வந்து கண்ணதாசன் வந்து இது மியூசிக்கு வந்து வேதான்னு நினைக்கிறேன். அது வந்து பாடினது வந்து பி சுசீலா அம்மா. அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்ணதாசன் வரிகள்: பொன்மேனி தழுவாமல் பொன்மேனி தழுவாமல் பெண் இன்பம் அறியாமல் போக வேண்டுமா, கண்ணோடு கண் சேர உன்னோடு நான் சேர தூது வேண்டுமா, உன்மேனி தழுவாமல் பெண் இன்பம் அறியாமல் போக வேண்டுமா, கண்ணோடு கண் சேர உன்னோடு நான் சேர தூது வேண்டுமா, பொன்மேனி தழுவாமலே. இரவென்பது நம் வாழ்விலே இல்லாமல் போகுமோ, இரவென்பது நம் வாழ்விலே இல்லாமல் போகுமோ, உறவென்பது உன் நெஞ்சிலே என்றேனும் தோன்றுமோ, நீ சொல்வதை நான் சொல்வதா இது நீதி ஆகுமா, தாளாத பெண்மை ஏங்கும் போது மௌனமாகுமா, பொன்மேனி தழுவாமலே. இரவென்பது நம் வாழ்விலே இல்லாமல் போகுமோ, இரவென்பது நம் வாழ்விலே இல்லாமல் போகுமோ, உறவென்பது உன் நெஞ்சிலே என்றேனும் தோன்றுமோ, நீ சொல்வதை நான் சொல்வதா இது நீதியாகுமா, தாளாத பெண்மை ஏங்கும் போது மௌனமாகுமா, பொன்மேனி தழுவாமலே.
மழை மேகமே என் தீபமே என் காதல் தெய்வமே. மழை மேகமே என் தீபமே என் காதல் தெய்வமே. மறுவாழ்விலும் உன்னோடு நான் ஒன்றாக வேண்டுமே. நான் என்பதும் நீ என்பதும் ஒரு ராகமல்லவோ. நாம் என்று சேர்ந்து வாழும் போது வார்த்தை வேண்டுமோ? பொன்மேனி தழுவாமல் பெண் இன்பம் அறியாமல் போக வேண்டுமா? கண்ணோடு கண் சேர உன்னோடு நான் சேர தூது வேண்டுமா? பொன்மேனி தழுவாமல் நீ. அவ்வளோதாங்க இந்த பாட்டு. அவ்வளோ அருமையாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இது வந்து இந்த பாட்டை பா வந்து இது இது அமைதியாக இருக்கும், ஆனால் ஏதோ ஒன்று மனசை வந்து பண்ணும். அதை வந்து நீங்களே தான் ஆராய்ச்சி பண்ணி நீங்களே தான் புரிஞ்சிக்கணும். அதை நம்ம சொல்லி வார்த்தையால் மாளாது. அதை வந்து அவங்கவுங்க அனுபவத்தில் தான் அந்த பாட்டு கேட்கும்போது வரும். அது மனசுக்குள்ளே வந்து அது வந்து ஒரு ஒரு சுழல் மாதிரி வரும். அந்த சுழல் வந்து உங்களை எங்கேயோ இழுத்துன்னு போகும். அது எங்கே இழுத்துன்னு போகுதுன்றது அது உங்களோட திறமை தான். அது அது வந்து அவங்கவுங்க சென்சிட்டிவிட்டியை பொறுத்து இருக்குது. அதை பொறுத்து தான் அந்த எஸ்தெட்டிக் அந்த நோஷன் வந்து அவங்களுக்கு இருந்துச்சுன்னா, அந்த பியூட்டியை ரசிக்கிற தன்மை அவங்கக்கிட்ட அதிகமாக இருந்துச்சுன்னா அது அதிகமாக அது தூரத்துக்கு போவீங்க. எந்த அளவுக்கு அது அதிகமாகுதோ அந்த அளவுக்கு தூரத்துக்கு அதை இழுத்து செல்லும் அந்த சுழல், அந்த வேர்ல்பூல் அப்படின்றத ஒரு பொய்டிக் டச்சோடு இதை முடிச்சிடுற அந்த பாட்டை. அவ்வளோ அருமையான பாட்டு இது. இது கேட்டு பாருங்கள் இன்னொரு வாட்டி. இது யார் நீ, இது பழைய படம், ஜெயலலிதா ஜெய்சங்கர் நடித்த படம். அவ்வளோ ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரி சொல்ல மாளாது.